நினைச்சு அதுக்கு நன்றி சொல்லுங்க. அவங்க கிட்ட இருக்கிற நல்ல விஷயங்கள். நிறைய பேர் நல்லதே இல்லை சார் அவர்கிட்ட, மோசமா எல்லாமே மோசமா தான் பண்றாரு. இல்ல நான் அந்த அது ஏன் கேக்குறீங்க, அந்த அந்த அம்மா அப்படிதாங்க இருக்குது, அதுகிட்ட ஒரு நல்ல பண்பு கூட இல்லைங்க அப்படின்னு சொன்னா, அவர்கிட்ட நல்ல பண்பே இல்லைன்னு சொன்னா, இதை யாரு சொல்றீங்களோ உங்ககிட்ட தான் மா நம்ம முதல்ல வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க, யாரையும் மாற்ற முடியாது. இது முக்கியமான பாயிண்ட். இந்த உலகத்துல யாரையுமே மாற்ற முடியாது. உங்களையே உங்களால மாத்துறதுக்கு அவ்வளவு சிரமம். அப்ப நீங்க போய் யாரை மாத்த முடியும்னு நினைக்கிறீங்க? எதையுமே பண்ண முடியாது. நீங்க உங்களை மாத்திக்கணும்னு ஒரு முடிவெடுத்து மாத்த ஆரம்பிச்சீங்கன்னா அது சாத்தியம். அப்படி மாத்த ஆரம்பிச்சீங்கன்னா உங்களை சுத்தி என்ன மாதிரியான மாற்றம் வேணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் தானா வரும். சரிங்களா? அப்ப வாழ்க்கை துணைகிட்ட அவர்கிட்ட நீங்க ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லாதீங்க. அப்படி இல்லைன்னு சொல்றீங்கன்னா உங்ககிட்ட ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அவர்கிட்ட ஒரே ஒரு நல்லதை கண்டுபிடிங்க. அந்த ஒரு நல்லதுக்கு மட்டும் டெய்லி நன்றி சொல்லுங்க. அவர் எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை அது மாதிரி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அதுக்கு நன்றி சொல்லிட்டே இருங்க. என் மேல அன்பா இருக்கிறதுக்கு நன்றி, எங்க குழந்தைகள் மேல அன்பா இருக்கிறதுக்கு நன்றி, நல்ல பண்புகளை எல்லாம் கடைபிடிப்பதற்கு நன்றி. கடைபிடிப்பதற்கு எப்படி சொல்றீங்கன்னா, என்னுடைய வாழ்க்கை துணைக்கு நன்றி, ஏனெனில் அவர் நல்ல பண்புகளோடு அஹ் இருப்பதற்கு நன்றி, எங்களோட அன்போடு இருப்பதற்கு நன்றி, நல்ல பண்புகளை பின்பற்றுவதற்கு நன்றி. அப்ப பின்பற்றிட்டு இருக்காருன்னு அர்த்தம். சரிங்களா? அப்ப இந்த மாதிரி அந்த விஷயத்தை எழுதி உங்க மனசுக்குள்ள அப்பக்கப்ப இதை சொல்லிக்கிட்டே இருங்க. அப்ப என்ன ஆகும்னா, மாற்றங்கள் தேவைன்னா வந்துடும். சரிங்களா? மாற்றங்கள் வேணா அது தானா நடக்க ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் இருக்கும். ஏன் அது மாதிரிலாம் இருக்குதுன்னா, நல் என்ன ஒரு கொஞ்சம் மோசமா இருக்காரா, அந்த மாதிரியான செயல்பாடுக்கு நீங்க என்ன ரியாக்ட் பண்ண போறீங்க, அதுதான் இப்ப கேட்கிற டெஸ்ட். அப்ப நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, நேர்மையான வழியிலையும் நேர்மறையான வழியிலையும் உங்களுடைய செயல்பாடு எதை சார்ந்து இருந்தா பாஸ் பண்ண முடியும்? அன்பு, நம்பிக்கை, நன்றி உணர்வு, மகிழ்ச்சி, உற்சாகம், கருணை. சரிங்களா? இந்த இதை சார்ந்து உங்களுடைய செயல்பாடு, தர்மம், இதை சார்ந்து உங்களுடைய செயல்பாடு மற்றவங்களுக்கான மற்றவங்களுடைய செயல்பாடுகளுக்கெல்லாம் உங்கள்டேந்து போறக்கூடிய செயல்பாடு எப்படிப்பட்டதா இருக்கணும், இதை சார்ந்து மட்டும் இருந்தால் நீங்க தேர்ச்சி அடைகிறீங்கன்னு அர்த்தம். அவங்க கொடுக்குற பாணியிலேயே நீங்களும் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க மோசமா கொடுக்கறத மோசமாவே கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்க அதில் தோத்து போயிட்டீங்க, ஃபெயில் ஆயிட்டீங்கன்னு அர்த்தம். அதுலயே நம்ம புரிஞ்சுக்கலாம் நம்ம என்ன மாதிரி இருந்துட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். ஒருவேளை அவங்க வந்து நல்லாவே கொடுக்குறாங்க, அப்ப நீங்க என்ன பண்ணணும், அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்களும் அதே இதை கொடுக்கணும். அங்கதான் அதே மாதிரியே நம்ம கொடுக்கணும். சரிங்களா? அப்ப அந்த மாதிரி நம்ம புரிஞ்சுக்கோங்க. வாழ்க்கை துணைக்கு நன்றி, என்னென்னலாம் நன்றி சொல்லலாம். டெய்லி அட்லீஸ்ட் நீங்க எழுதுற பத்துல இது ஒண்ணாவது வந்துடணும். தாய் தந்தையர், உங்களுடைய தாய் தந்தையரை நம்ம மறக்கவே கூடாது. ஆஹ் நிறைய ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும், தங்களுடைய வாழ்க்கை துணையுடைய தாய் தந்தைய ஒரு ஒரு அடுத்த பார்ட்டாவே நினைக்கிறது. அப்படி நினைச்சீங்க அப்படின்னா அது வந்து இப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்ப இப்போ வந்து இந்த தாய் தந்தை தான் வேணும்னு சொல்லி வ- வந்திருப்பாங்க ஒரு பெண் பாத்தீங்கன்னா. அப்போ திருமணம் ஆனவொடனே என்ன ஆகுது அப்படின்னா, இந்த ரெண்டு பேருக்குமே ரெண்டு தாய் தந்தை திரும்ப கிடைக்கிறாங்க. அது வந்து வேற உறவுகள்ல கிடைக்கிறாங்களோ இல்லையா, ரெண்டு பேருக்குமே ஆணுக்கு அவங்க தாய் தந்தை மாதிரி இன்னொரு தாய் தந்தை கிடைச்சதா ஃபீல் பண்ணணும். இந்த பெண் அந்த வீட்டுல வந்திருக்காங்கன்னா அவங்களும் அதை தாய் தந்தையரா ஃபீல் பண்ணணும், உணரணும். இதை மட்டும் நான் செய்ய மாட்டேங்க சார், அதை மட்டும் சொல்லவே சொல்லாதீங்க சார் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா இந்த இடத்துலயும் நீங்க வந்து ஃபெயில், அவ்வளவுதான். இந்த இடத்துலயே உங்களுடைய முன்னேற்றம் முழுமையாக பாதிக்கப்படுது. நீங்க எதை நினைச்சீங்கனாலும் அது நடக்காது, அதுல எந்த மாற்றமுமே கிடையாது. நீங்க எங்க வேணா சுத்தி என்ன வேணா பண்ணிட்டு வாங்க, சும்மா அங்க இங்க கிடைக்கிறதெல்லாம் கொஞ்சமா கிடைக்கிறதே உங்களுக்கு கிடைச்சதா நினைச்சுக்கிறீங்க. இதெல்லாம் ஒழுங்கா பண்ணீங்கன்னா அவ்வளவு விஷயங்களை உங்களால அடைய முடியும். சரிங்களா? அப்ப அந்-, அதை வந்து நீங்க ரெண்டு பேருமே அந்த உணர்வு முதல்ல ரெண்டு பேரும் அவங்க அவங்களுடைய மாற்று, ஆஹ், தந்தையை வந்து உங்களுடைய தாய் தந்தையரா நீங்க எப்படி நினைப்பீங்களோ அதே மாதிரி நினைக்கக்கூடியவங்களா இருக்கணும். அவங்களுக்கு நன்றி செலுத்துங்க. ஏன் அப்படின்னா இன்னைக்கு இந்த உலகத்துல வந்து இந்த ஆன்மா வாழ்வதற்கான உடலை கொடுத்தவர்கள் அவர்கள். அதுக்காக அவ்வளோ சங்கடங்களை தியாகங்களை பண்ணவங்க அவங்க. நாம ஆன்ம முன்னேற்றம் அடைவதற்காக வழி கொடுத்தவங்க அவங்க. நம்மளுடைய ஆன்மா முன்னேற்றம் அடைகிறதுக்காக நமக்கு வாய்ப்பு தந்தவங்க. இந்த அடிப்படையான நன்றி உணர்வு கூட நம்ம கிட்ட இல்லை அப்படின்னா நம்மளுடைய ஆன்ம முன்னேற்றம் எப்படி முழுமை பெறும்? அதனால அவங்களும் இறைவனுக்கு சமமானவர்கள். எப்படி இறைவன் நமக்கு இந்த இறைவன் தான் இந்த ஆன்மாவை கொடுத்திருக்காருன்னா, இந்த ஆன்மா வாழ்வதற்கான உடலை கொடுத்தவங்களும் இறைவன் தானே. அது அந்த அளவுக்கு நீங்க அவங்கள நினைக்கணும், அவங்களுக்கு நன்றி சொல்லணும். உங்களுடைய குழந்தைகள், ஏன் அந்த குழந்தைகள், நிறைய குழந்தைகள் உங்களுக்கு வந்து நிறைய சங்கடங்களை கொடுத்திருப்பாங்க, இல்ல உங்களுக்கு ஒரு உறவு கொடுத்திருப்பாங்க, உங்களுக்கு ஒரு ஒரு அந்தஸ்து கிடைக்குது, தாய் தந்தையருங்கிற அந்தஸ்து கிடைக்குது. இதனால உங்களுக்கு சில அனுபவங்கள் அவங்க மூலியமா கிடைக்குதுன்னா அது உங்களுடைய ஆன்ம முன்னேற்றத்திற்கு. இப்படி ஒரு விஷயம் வந்து அவங்களுக்காக அவங்க மூலியமா நமக்கு கிடைக்கிறதுனால அவங்களுக்கும் நீங்க நன்றி சொல்லணும். உங்க கூட பிறந்திருக்கிற சகோதர சகோதரிகள், அத மாமனார் மாமியார், இந்த மாதிரி எல்லா உறவுகளுமே, உடன் பணிபுரியிறவங்க, உங்க கூட பழகுறவங்க, நம்ம கிட்ட வேலை செய்யறவங்க எல்லாரையுமே நீங்க உங்களுடைய சக ஆத்மாவா பார்த்து அவங்களை எல்லாம் அன்போட எப்பயுமே அவங்களுக்கு வந்து ஆஹ் வரணும். இது ஒருவேளை இதெல்லாம் வரலைன்னா நீங்க நன்றி சொல்லுங்க இவங்க எல்லாருக்கும். இவங்க கிட்ட என்ன விஷயம் இருக்குது கண்டுபிடிக்கும். எல்லாருக்கிட்டையும் நீங்க பாக்குறப்ப என்ன தெரியுமா தெரியும், அவர்கிட்ட நன்றி சொல்லணும். இனிமே அங்கேருந்து ஒருத்தர் வர்றாரு, ஒரு வாடிக்கையாளர்னா இவர்கிட்ட நன்றி சொல்லணும். இவருக்கு என்ன இப்படி நன்றி சொல்லலாம், என்ன பண்றாரு அது அப்படின்னு நீங்க கவனிக்க ஆரம்பிக்கிறீங்க. உங்க வீடு போறீங்க, நீங்க உங்க வீட்டுல உள்ளவங்கள்ட்ட எல்லாம் நீங்க இன்னைக்கு காலைல பையன் இதை விட்டு எழுந்திரிச்சு வெளில போகும்போது நம்ம வாழ்க்கை துணைகிட்ட என்ன விஷயம் இருக்கு இன்னைக்கு கண்டுபிடிச்சு ஏதாவது நன்றி சொல்லிடணும்.
ஒரு நாளைக்கு நீங்க குறைந்தபட்சம் நீங்க காலைல எழுந்திரிச்சு படுக்கிறதுக்குள்ள நூறு தடவையாவது நன்றி மனசுக்குள்ள சொல்லிடணும். நூறு அடிகள் நன்றி, ஒவ்வொரு அடிக்கும் நன்றி சொல்லிக்கணும். அப்ப என்ன பண்ணலாம்? இதுக்கு நன்றி சொல்லலாமா? போய் டேப்பை திறக்கிறீங்க, தண்ணி வந்துட்டுனா உடனே பா டேப்புக்கு நன்றிப்பா, தண்ணி வருது, இந்த மோட்டர் நன்றி, எங்க இருந்த தண்ணியை எப்படி கொண்டாந்து கொடுக்குது சொல்லலாமா இல்லையா? பொருட்களுக்கு நன்றி சொல்லலாம். அப்ப இந்த உறவுகளுக்கு நன்றி சொல்லும் போது இந்த நபர்களை எல்லாம் பாக்குறப்ப எல்லாம் நீங்க என்ன சொல்லுங்க, அவங்க கிட்ட ஒரு நல்ல விஷயத்தை கண்டுபிடிச்சு நன்றி சொல்லணும்னு முடிவெடுத்தீங்கன்னா என்ன ஆகும்? உங்களுடைய தேடல் எதை நோக்கி இருக்கும் தெரியுமா? நல்லதை நோக்கி தேடல் இருக்கும். நல்லது என்ன இருக்கு, நல்லது என்ன இருக்குன்னு அதை நோக்கி தான் போக ஆரம்பிப்பீங்க. அப்போ ஒரு நாள் முழுசும் நீங்க நல்லதை பத்தியே சிந்திச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த நாள் எப்படி இருக்கும்? ரொம்ப அற்புதமா இருக்கும். நான் சந்தோஷமா இருக்கேனா? நான் சந்தோஷமா இருக்கேன். எங்க இருந்தாலும் சந்தோஷமா இருப்பேன். எவ்வளவு சங்கடங்கள் இருந்தாலும் சந்தோஷமா தான் இருப்பேன். ஏன்? சங்கடங்களுக்கு எனக்கு சம்பந்தமே கிடையாது. அது மாதிரி உங்களுக்கு சங்கடங்கள் இருக்கிறதுனாலதான் நீங்க சங்கடப்படுறீங்களா? கிடையாது. உங்களுக்கு எல்லாம் வந்தது முறும் சங்கடப்படுவீங்க. ஏன்னா உங்களுக்கு சங்கடப்படுறதுக்கு ஏதாவது ஒண்ணு இருக்கணும். அப்படி இருந்தாதான் சங்கடப்பட்டுக்கிட்டே இருப்பீங்க. அதாவது ஆஹ் கிருஷ்ணருடைய அவதாரத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, நிறைய சவால்கள் அந்த கிருஷ்ணருக்கு வரும். அப்ப எல்லாம் அவர் என்ன பண்ணுவாருன்னு கேட்டீங்கன்னா, அவரு அவரும் பலராமனும் வந்து பாத்தீங்கன்னா அவதாரங்கள் அவங்க ரெண்டு பேருக்குமே தெரியும். நம்ம அவதாரம் அப்படின்றது தெரியும், அவங்களுக்கு மட்டும் தெரியும் கடவுள் அப்படிங்கிற விஷயம் தெரியும். ஆனா அவங்க வந்து அது அந்த தன்மையை எந்த இடத்துலையும் பயன்படுத்த மாட்டாங்க. முழுசா அதை வந்து எப்படியா தான் இருப்பாங்க, மனிதராக தான் இருந்துட்டு இருப்பாங்க, யாருக்குமே தெரியாது. இப்ப நான் வந்து கடவுள்னு சொல்லிக்கிறேன் அப்படின்னா நமக்கு எனக்கு உள்ளுக்குள்ள தெரிஞ்சுது. நான் சொன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? நம்ம நம்ப மாட்டோம்ல யாருமே. இப்ப எங்க வீட்டுல யாராச்சும் நம்புவாங்களா? என் பைத்தியம் முடிச்சு விட்டு இந்த ஆளுக்கு என்னன்னு தெரியல அப்படின்னு தான் சொல்லுவாங்க. யாரா இருந்தாலும் அப்படிதான் சொல்லுவாங்க. சிலது நடக்குதுன்னா அந்த ஆள் மந்திரவாதின்னு விடுவாங்க, உடனே பேர் சொல்லிடுவாங்க, அந்த ஆள் மந்திரவாதிங்க, அவர் சிலது நடந்துருது அவர் சொன்னார்னா அப்படின்னு விடுவாங்க. அப்போ அது உணர மட்டும்தான் முடியும், அந்த நபரால உணர முடியும், அவங்களுக்கு அவங்க ரெண்டு பேருக்கும் தெரியும். ஆனா சில நேரங்கள்ல இந்த பலராமனே மறந்துடுவார், அவரே வெளி ஆள் மனசுக்குள்ள வரமாட்டார், அவரே மறந்துட்டு மனுஷனாவே மாறிடுவார். அந்த மாதிரியான காலகட்டத்துல எப்பயுமே கிருஷ்ணர் என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவ்வளவு சங்கடங்கள் இருக்கு உட்காந்து சிரிச்சுட்டு உட்காந்துருப்பார். ஏ எவ்வளவு பிரச்சனை இருக்கு இப்பவே உட்காந்து சிரிக்கிறதுக்கு நீ மகிழ்ச்சியா இரு எப்பயுமே, அதெல்லாம் நம்மளை வந்து நமக்கு ஒரு இதை கொடுக்கறதுக்காக வந்திருக்கு, அது தானே மாறும், நீ சிரிச்சுட்டே இருந்தது தானே மாறும் அப்படிம்பாரு. அது மாதிரி அதை வந்து நீங்க அந்த பஞ்சபாண்டவர்கள் கதையில மகாபாரதத்துல பாத்தீங்க அப்படின்னா, இது இந்த கிருஷ்ணனுடைய அவதாரத்துல அவங்களுமே வராங்க. அவங்க அஞ்சு பேர் காட்டுல இருக்கிறப்ப கூட ரொம்ப கஷ்டமான சூழலா இருக்கும் அவங்களுக்கு, அவங்க துரியோதனம் கொடுக்கறது. அப்ப அஞ்சு பேர் அப்படியே பிடிச்சிட்டு அவங்க சிரிப்பாங்க. அப்போ எப்படி இந்த நேரத்துல கூட உங்களால சிரிக்க முடியுது அப்படின்னா, அந்த ஒரு மகிழ்ச்சி தான் அவங்களுடைய வாழ்க்கையில சரியான முடிவுகளை எடுக்கிறதுக்கும் ஒரு நிதானமான சூழலை கொடுக்கறதுக்கும் அது உதவி செய்யும். அதனால எல்லா நேரத்திலையும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நல்லதை நோக்கிய பயணமா நம்மளது இருக்கட்டும். சரிங்களா?